அந்த போட்டியா?
ம்.
வணக்கம். ஐந்திணை குடும்பத்துக்கு வாங்க, உங்க லைக்க அள்ளித்தாங்க. ஐந்திணை குடும்பத்துக்கு வாங்க, உங்க ஐ உங்க லைக்க அள்ளித்தாங்க. பேக் கேமரா போட்டிருக்கியா இல்லை கேமரா டிசேபிள் பண்ணியிருக்கியா?
Screen hidden. To change this, tap with three fingers to open the talkback menu.
யாரும் வரலன்னு.
Detected. Text. Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guideline. Zero watching now. Zero likes.
Zero வாட்சிங் zero likes, zero வாட்சிங் zero likes.
வெங்காயம் இல்லையா?
Talk back. Read from next time. Talk. Talk back settings. Voice commands. Show screen. Screen search. Spoken language. Talk. Text to speech.
Suresh Suresh C hi இரண்டு off.
பிரியாக்கா வாங்க. பிரியாக்காவா இல்லை அண்ணனா? சுரேஷ்.
Talk back off.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாரு?
பிரியாக்கா தான். பிரியாக்கா பேசும்.
பிரியாக்கா என்ன இப்போ தான் உங்களுக்கு லஞ்ச் டைமா? பிரியாவா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தயிர் சாதமா?
பிரியாக்கா எப்பயும் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
பிரியாக்கா எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருப்பாங்களா?
ஃப்ரீயாக தான் இருக்கும். பிரியா என்னைக்கும் பிரியுதே.
பிரியா என்னைக்கும் பிரியான்னு காஜரா சொல்கிறா.
ம்.
வந்துட்டீங்களா? உங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாரு.
உங்க வீட்டுக்காரர் போறாரு.
வீட்டுக்கார் போகிறாரு. வீட்டுக்கு காரு காரெல்லாம் வாங்கிட்டீங்க. உங்கள்
உங்க சோறு நல்லா இருக்குல்ல?
உங்கள் வீட்டுக்கு காரெல்லாம் வாங்கிட்டீங்க பிரியாக்கா.
மம்மி வந்துட்டாங்க.
ஆனால் உங்கள் வீட்டுக்கு Car வாங்கியிருக்கியே, அது ரெண்டு சக்கரம் தான் இருக்குது.
Screen. To change this, tap with three fingers to open the talkback menu. Select show screen, then double tap. Talk back on. In list, நான்கு. Jannat Ajit said hi.
அம்மா வாங்க, ஐயா வாங்க.
Jannat Ajit said hi. Suresh C hi. Jannat Ajit. Suresh C Saputigala.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஐந்து ஆஃப் ஐந்து.
நாங்கள் குஸ்கா சாப்பிட்டோம். வேறு என்ன சாப்பிடுவோம்? இன்னைக்கு பரோட்டா இல்லையே.
சுரேஷ் சுரேஷ் சி சப்புட்டிகுலா. ஐந்து ஆஃப் ஐந்து.
எத்தனை பேர் பார்க்குறீங்க? அப்படியே வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
Twenty.
வாங்க மக்கா வாங்க, ஒரு லைக்கை ஒன்று தாங்க.
twenty watching now.
அட வாங்க மக்கா வாங்க, ஒரு லைக்கை ஒன்று தாங்க.
two likes.
ஏன் இருபது பேர் பார்த்துருக்கீங்கப்பா, என்னப்பா ஒரு லைக்கை கூட போட மாட்டீங்களா? மனசு இல்லையா? ஒரு லைக்கை போடுங்களேன். இருபது பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இருபதா? ரெண்டு பேர்.
ஏ அன்னைக்கு ஃபோன் பண்ணி பாப்பா போய் கூப்பிட்டு வந்து சொல்ல மறந்துட போகுது.
Suresh.
அம்மா பாப்பா போய் கூட்டி விடுவீங்களா? மறந்துட போகிறீங்க. மணி அஞ்சு மணி ஆக போகுது.
எத்தனை பேர் பாக்குறாங்க?
ரெண்டு
Detected. I.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க. Hello, பாப்பா போய் கூட்டிட்டு வந்துடுவீங்களா?
More. Suresh C. Jannat Ajit said hi. More comments below. Chat options. Creator tools. Suresh C. One thumbs up.
O like போட்டீங்களாக்கா?
In list.
பிரியாக்கா நன்றி நன்றி நன்றி.
ஏழு I T.
சரி, நான் வரேன்.
Detected. Icon. Thumbs up. Detected. Icon. Thumbs up. Suresh C.
வேற யாரு வேற யார் போட்டிருக்கா?
Hi. Suresh C. One thumbs up. Jannat Ajit said hi. Suresh C. Saputigala.
சாப்பிட்டீங்க? சாப்பிட்டோம்.
Syed Ansari. Two thumbs up.
ஆ Syed Ansari வாங்க. என் பேரை நானே சொல்வதில் எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது.
ஆறு of ஏழு. Suresh C M M.
ம் எம்எம்னா என்னடா?
ஏழு of ஏழு.
ம்
Chat options. Button. Out of list.
எதுக்குக்கா ஆம்ன்றீங்க? உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், இப்போ தான் போகிறாரு.
Talk back off.
இங்க போய் நம்ம கடையில வாங்கிட்டு இருக்காரு.
இந்த படி எங்க என்ன வாங்கிட்டு இருக்காரு?
இந்த நாலு பேர் வாட்ச் பண்றாங்க. லைக் ரெண்டு தான் விழுந்திருக்கு. யாரு இன்னும் ரெண்டு பேரு
அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லுங்க. லைக் போடலைன்னா அப்புறம் லைக் போடுவோம்.
ஓடிட்டாங்க.
ஐயையோ ஓடிட்டாங்களா? என்னக்கா வேலை கலைஞ்சிருச்சா? அஞ்சு மணி ஆச்சே. பெரியாக்கா யார் இருக்கா? யார் இருக்கா? யார் போனா? யார் வரா? வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் பெரிய மனசுங்க. எங்கள் சேனலையும் தேடி வந்து லைக் பண்ணுறீங்க பாருங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு. யார் வந்திருக்கா? கமெண்ட்டை பாருக்காஜி. புதுசாக வந்தவங்கள சொல்லுக்காஜி.
ஒருத்தரும் இல்லை.
அந்த வந்துட்டார் பாரு.
ம்
வாங்க மக்கா வாங்க, எங்கள் லைவை தேடி வாங்க. அட வாங்க மக்கா வாங்க, எங்கள் கடையை தேடி வாங்க. குஸ்காவை வேணுமா, இட்லி தான் வேணுமா, பரோட்டா தான் வேணுமா, பூரி தான் வேணுமா? தேங்காய் சட்னியும் இருக்குது, கடலை சட்னியும் இருக்குது.
ஒரு ஐநூறுரூவா இருந்தா கூட நான் உனக்கு வெளி பண்ணி கொடுக்குறேன். ஜிபேல
அட வாங்க மக்கா வாங்க, எங்கள் லைவை தேடி வாங்க. இத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு லைக் போடலாம்ல. புதுசாக வரவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் என்ன கேட்கணுமோ கேளுங்க, நல்லதாக கேளுங்க, நாகரிகமாக கேளுங்க.
ஸ்டாண்டு வாங்க. போய் ஒன்று வாங்கிட்டு வந்ததை உடச்சுக்கிட்டாரு. எட்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்ததை. நோம்புக்கு எல்லாத்துக்கும் வச்சு பார்க்கணும். அதை அப்படியே சீக்கிரம்.
வாங்க, என்ன
Screen hidden. To change this.
புது
Syed Suresh C M M. Suresh C M M.
வாங்க மக்கா வாங்க, எங்கள் லைவை தேடி வாங்க. நான் சும்மா பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
Chat options. But
எத்தனை பேர்
வாங்கி வேற வர மாதிரி
Syed Ansari, two thumbs up. Suresh C M M.
என்ன புதுசான புதிய கமெண்ட், புதிய கருத்துக்கள், புதிய பேச்சுக்கள் ஒன்றும் வரலை. அந்திசாயும் வேலையில நேரலையில் பேசையில, அந்திசாயும் நேலையில வேலையில் பேச, அந்திசாயும் நேலையில், அந்திசாயும் வேலையில நேரலையில் பேசையில.
நல்லா ஃபஸ்ட்டு.
உங்ககிட்ட லைக்கையும் கமெண்டையும் நாங்கள் கோருகிறோம். இங்கே பாருங்க, கவிதை பாட்டு ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். உடனே காஜரா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, அதை நேரலையில் ஒழுங்காக பேசுன்னு சொல்கிறாங்க. நானும் லூஸ் மாதிரியாக பேசுகிறேன். பிரியாக்கா நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வேறு யார் வந்திருக்கா?
Suresh C. என்ன பண்ணறீங்க அண்ணா? Detected. Text. Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines.
பிரியாக்கா கடை கிளம்ப போகுது, பாத்திரங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
Learn more.
நான் பாத்திரம் கழுவிக்கிட்டு தான் இருக்கிறோம், கடையில் இருக்கிறோம்.
Syed Ansari.
அது நீ சில்வர் வாளியை சொல்ற, அது இந்த வாளியை சொல்ற.
Suresh C M M.
Detected. Text. Welcome to live chat. Suresh C. என்ன பண்ணறீங்க அண்ணா?
Chat options.
வாங்க மக்கா வாங்க, உங்கள் லைக்கை கொஞ்சம் தாங்க.
Button. Out of list.
இந்த பாட்டை ரிப்பீட்டட் மோடில் பேக்ரவுண்ட் சாங்காக போட்டு விட்றணும். அட வாங்க மக்கா வாங்க, உங்கள் லைக்கை கொஞ்சம் தாங்க. அப்படியே சுஜாதா வாய்ஸில் இந்த சாங்கை பேக்ரவுண்ட் சாங்காக போட்டு விட்டா வாங்க வந்து லைக்கு குமியும் பாருங்க.
Syed Ansari. Two thumbs up.
ஆ? ஏன் சாப்பிடல?
Suresh C M M.
Detected. Text. Welcome to Suresh C. என்ன பண்ணறீங்க அண்ணா? சுரேஷ் சி. சூப்பர் அண்ணா. ஒன்பது ஆஃப் ஒன்பது.
சூப்பர் அண்ணா சொல்லியிருக்கீங்க.
ஆறு
பரவ வேற யார்? பிரியா பிரியாக்கா தான் இருக்கிறாங்க லைனில்.
Chat options.
Button. Out of list.
ஆமாம், உங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காரு, அவருக்கு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு தான் வந்திருப்பாரா? நீங்கள் வரும்போது ஃபைசலில் ஒரு அருமையான ஆட்டு பிரியாணி பார்சல் பண்ணிட்டு வாங்க உங்கள் வீட்டுக்காருக்கு.
தேடு வாங்க.
Suresh C. Super அண்ணா. ஒன்பது.
Chat options.
Button. In list. ஒன்பது items.
இல்லைன்னா நந்தி வீட்டுல விட்டுருப்பேன்ல.
Syed Ansari. Two thumbs up. Suresh C M M.
பசிக்குது, சாப்பிடல.
வாங்க மக்கா வாங்க, உங்கள் லைஃப்பை கொஞ்சம் தாங்க.
Detected. Text. Welcome.
நாளைக்கு ஸ்கூல்ல லீவாங்க
Suresh C. என்ன பண்ணறீங்க?
வரப்பு சொல்லுது.
அதுக்கு தான் லீவ் அவங்க அப்பா போகணும் காலையில்.
சுரேஷ் சி. சூப்பர் அண்ணா.
என் friend சொல்லுச்சு நாளைக்கு லீவுன்னு.
Suresh C. Open now.
பத்து ஆஃப் பத்து.
லீவு போடுறதுக்கு எத்தனை காரணம்?
Chat options.
உன்னையோட சேர்ந்த ஆளா இருக்கடா என்ன.
Button. Out of list.
டேய், நீ லீவு போட்டு போட்டு என் பிள்ளை இப்போ லீவு போடுது. நீ தான் அதுக்கு ரோல் மாடலாக இருக்கிற. உன் தம்பி.
ரொம்ப டயர்டாவே இருக்கு.
ஏய்
போயிட்டு ஒரு உறக்கத்தை ஆறு மணிக்கு போடுவேன், காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன்.
யார் தட்டுறது? யார் தட்டுறது இப்போ? யாழு குட்டி எங்க தட்டு?
இந்த இதெல்லாம் பிளாஸ்டிக்
ஏய் இங்கே வா. இப்போ தட்டு, நீ அது மாதிரி தட்டு.
என்ன?
அடடடடா, தட்டை தெரிஞ்சிருச்சு. Very good. ஏய்
Orientation is locked. Rotate device back.
தானே வந்துருச்சு இந்த பிள்ளைக்கு. அங்கே பாரு. ஐயோ, ஐயோ.
நானே அஞ்சு ரூபாய் பையன், அஞ்சு ரூபாய் பையன்.
வாங்க மக்கா வாங்க, உங்க லைக்கை கொஞ்சம் தாங்க. எங்க யாழுக்குட்டி தாளம் போடுது.
அல்ல அல்ல
Suresh C. O Kanna.
பத்து ஆஃப் பத்து.
Chat options.
Button, out of list.
இன்னைக்கு என்ன செஞ்சுட்டாங்க? அழகா இருக்கு. இன்னைக்கு போய் டான்ஸ் ஆடுறீங்களா?
சுரேஷ் சொன்னான்.
Taslima T.
ஏன் மியூட் ஆகுது
Hi.
ஐயோ வந்துட்டாயா வந்துட்டாயா.
பதினொன்று ஆஃப் பதினொன்று இன் லிஸ்ட் பதினொன்று ஐட்டம்ஸ்.
மச்சி நிச்சி வர நேரம் மண் மணக்குது மனசுக்குள்ள புளிச்ச தோசை. ஹலோ, என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? கறி குழம்பா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பிரியாணி.
நேற்று பிரியாணி ஆம்ல, நேற்று வச்சு பிரியாணி ஆச்சு.
நேற்று வச்ச பிரியாணியா? நாளைக்கு செவ்வாய் வெள்ளி கறி குழம்பு எடுப்பா, கறி எடுத்து குழம்பு வைப்பாளாம் பெரியாட்டுக்குட்டி.
என்னடா அச்சு வா, அந்த வடை சட்டி எடு. ஏ, இந்த இலைய எடு. ஏய், இரு, ஃபர்ஸ்ட் அங்க
தாஸ்லிமா டி. நீ ஸ்கூல் போகலையா? அவ கடையில் வைத்து உட்கார்ந்து இருக்கீங்க போல.
ஏ தசலியா பார்,
Taslima T. Hi.
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான்.
தாஸ்லிமா டி. நீ ஸ்கூல் போகலையா?
வந்துட்டு நேராக
அவ
ஏ
கடைக்கு வந்திருக்கான்.
கடையில் வைத்து உட்கார்ந்து இருக்கீங்க போல.
ஏ ஏ எதுக்கு?
நான் தான் இன்னும் ஸ்கூலுக்கு போகல, அவள் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான்.
பன்னிரண்டு ஆஃப் பதிமூன்று. தாஸ்லிமா டி. ரசம் சோறு பாவக்காய் பொரியல்.
எல்லாரும் இப்போ ஸ்கூல் முடிஞ்சு வேற வந்துடுவாங்க
ஏய் த தஸ்லி என்ன சாப்பிட்டா இருக்கா கேளு.
பதிமூன்று ஆஃப் பதிமூன்று.
ஆட்டு வறுவலாம், என்ன இது என்னது கருவாடு தொக்கான், இந்த உப்பு கண்டம் போட்டிருந்தாங்கல்ல அதில் ரெண்டு இதை பொரித்து அப்பளம் சுட்டு ரசம் வச்சு சாப்பிட்டாங்களாம்.
ஏய் வாடா, எப்படா பொடி பாத்திரம் சட்டி போடா. சப்பாத்தி கட்ட கிடக்குல. இதான் ரசமும் அப்பளமும் உண்மையா இருக்கும்.
Chat.
தாஸ்லிமா டி. ரசம் சோறு பாவக்காய் பொரியல். பதிமூன்று ஆஃப் பதிமூன்று இன் லிஸ்ட் பதிமூன்று items.
ரசம் சோறு பாவக்காய் பொரியல்.
யார் நீங்களா?
ம் நான் இல்லைடா.
Chat options.
தஸ்லி தஸ்லி
Button, out of list.
அப்புறம் ஆட்டுக்கறி
தாஸ்லிமா டி. ரசம் சோறு பாவக்காய் பொரியல்.
அதே அவங்க கொழுந்தனார் வீட்டில் இருந்து கொடுத்து விட்டாங்களாம்.
பதிமூன்று ஆஃப் பதிமூன்று இன் லிஸ்ட் பதிமூன்று ஐட்டம்ஸ்.
ஆட்டுக்கறி குழம்பு, ஈரல் வறுவல் இதெல்லாம் கொடுத்து விட்டாங்களாம். தின்னுபிட்டு நல்லா கடிச்சு படுத்துட்டாளாம். என்ன அவங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சோண்டு வச்சுருக்காராம். அவர் எட்டு மணிக்கு வந்து மிச்சம் மிசாட்டியை சாப்பிட்டு விட்டு படுத்து தூங்கிடுவார்.
Suresh C. O Kanna. Taslima T. Hi.
ஐயோ, அந்த டப்பா வைக்கணும்.
தாஸ்லிமா டி. நீ ஸ்கூல் போகலையா அவ கடையில்?
இந்த இந்த டப்பா.
தாஸ்லிமா டி. ரசம் சோறு பாவக்காய் பொரியல்.
Chat options.
Button, out of list.
ஏய் தஸ்லி, லைக் போடு தஸ்லி. என்ன தஸ்லி லைக் போடாமல் பார்த்துக்கிட்டு இருக்க?
இன்னும் ரெண்டு மூணு தட்டு வர்றாங்கடா.
எடுத்து வச்சிட்டீங்களா எல்லாத்தையும்? போகலாமா வீட்டுக்கு?
Phone overheating.
இந்த ஒரு ரூபா கொடுத்து வா.
Phone overheating. Phone overheating. YouTube is don't close. YouTube is causing your phone to overheat. It will be automatically closed in twenty seconds. Don't close.